அதாவது பாலா விஷயத்தில் பழம் நழுவி பாலில் விழுந்து, பாலில் நழுவி அது வாயில் விழுந்த கதைன்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அது நடந்துருச்சு. அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை போய் பாலாவை சூர்யா சந்திக்க போகிறது, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேச போகிறாங்க, என்ன நடக்க போகுமோ அப்படின்னு சொல்லி நான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற இந்த நேரத்தில் பாலாவாக இறங்கி வந்து ஒரு டீலிங் பேசுனதா சூர்யா என்கிட்ட சொல்கிறா. அது எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குது, அது எந்த அளவுக்கு பொய்யுங்கிறது எனக்கு தெரியாது. இல்லை இவளாக பிட்ட போடுறாளா, இல்லை உண்மையிலேயே பாலா வந்து அப்படி கேட்டானா அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா சூர்யா வந்து இது வரைக்கும் பொய் பேசி நான் பார்த்ததில்ல, உண்மை தான் பேசுவாள். நானும் நம்புகிறேன், அவள் சொன்ன விஷயம் உண்மையாக இருக்குன்னு நம்புகிறேன். அது என்னங்கிறத உங்கள்கிட்ட நானும் சொல்கிறேன். அது உண்மையாக பொய்யாங்கிறத நீங்களே கணிச்சுக்கோங்க. ஏன்னா சூர்யா கிட்ட வந்து நேற்று வந்து பாலா ஃபோன் பண்ணாராம். ஃபோன் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நீ வர்றீல, வர்றதுக்கு முன்னால் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதுக்கு வந்து அவனுக்கு சம்மதமாக, அதுக்கு சம்மதம்னா நீ என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இக்கனா வச்சுருக்கேன். அதாவது ஒரு கொஸ்டின் மார்க். என்னென்னா, அவருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு கடை வருதான், அதாவது பால்கோவா கடை சொந்தமாக வந்து வாடகைக்கு வந்து வருது. அதில் வந்து சொந்தமாக வந்து பால்கோவா தயார் பண்ணி ஏற்கனவே ஒரு கடை நடத்திக்கிட்டு இருந்தவங்க அந்த கடையை வந்து இப்போ காலி பண்ணிவிட்டு வெளிநாடுக்கு போகிறாங்களாம். அதனால் அந்த கடையை அப்படியே ரன் பண்ணுறதுக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற நிலமையில் நல்ல நிலையில் இயங்கி கொண்டிருக்கிற ஒரு பால்கோவா கடை ஸ்ரீவில்லிபுத்தூரில். அந்த கடைக்கு நீங்கள் வேணால் அதை அப்படியே எடுத்துக்கிறீங்களா? ஏன்னா இவனுக்கு சங்கரன் கோயில் தானே, அதுக்கு பக்கத்தில் தானே ஸ்ரீவில்லிபுத்தூர். நேற்று ஏதோ ஒரு வேலை விஷயமா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனானா. அப்போ அந்த கடை ஓனர்கிட்ட இவன் பேசியிருக்கான். இவன் ரொம்ப கஷ்டப்படுறத அவர் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அதை வச்சு என் கடையை எடுத்து நீ வேணால் ரன் பண்ணிக்கிறியா, நான் வந்து வெளிநாடுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அப்போ அட்வான்ஸ் எவ்வளவு, வாடகை எவ்வளவு, அந்த பொருட்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பால்கோவா தயாரிக்கிற அந்த இது பாக்கெட்டு போடுறது, அதுக்கப்புறம் அவங்க பேர்லேயே வந்து அப்படியே நடத்திக்க சொல்லிட்டாங்களாம். அதுக்கு உண்டான உபகரணங்கள், அந்த பாத்திரம், அந்த பெரிய சட்டி, அது போக வந்து அவங்க எங்கெங்கே பால் வாங்குறாங்க, எங்கெங்கே இருந்து அவங்களுக்கு ஜீனி வருது, என்னென்ன ஆட்கள் வேலை பார்க்குறாங்களோ அதை எல்லாமே அப்படி அப்படியே விட்டுட்டு அவங்க வந்து ஒரு குத்தகை மாதிரி மொத்தத்துக்கு ஒரு பேசி கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துட்டு நாங்கள் போயிடுறோம். நீ வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு நீ பாரு, அதுக்குள்ளே நான் ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் நீ மெயின்டைன் பண்ணு, உனக்கு வந்து அதில் வர்ற லாபத்தை எடுத்துக்க, எங்களுக்கு ஒரு ப்ரெசன்ட் கொடுத்துரு, இல்லையா மொத்தத்துக்கு கடைக்கு ஒரு ரேட்டை பேசிக்க, இத்தனை லட்சம் அட்வான்ஸு, இவ்வளோ வாடகை, இதை கொடுத்துட்டு நீ ஏன் நடத்திக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கேட்டிருக்காங்க. இதை வந்து எப்படி எனக்கு தெரியும், இது பாலாவுக்கு எப்படி எங்களுக்குள்ளே இந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தெரியுங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் இருங்க, டூ not டிஸ்டர்பில் போட்டுக்கிறேன்.
ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊடால தொந்தரவாக இருக்கும். நான் தான் வீடியோ போடும்போது தான் எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரைட், போட்டேன். இந்த விஷயம் எப்படி வந்து பாலாவுக்கு தெரியும்னா, பாலாவும் யூடியூப் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவனுக்கும் வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசுகிறது, இந்த வாரம் போய் அவனை பார்க்க முடியாமல் வந்தது, சூர்யா அழுதது, அவள் இப்போ 2-3 நாளாக அவள் முகத்தில் தெரிகிற சோகம், இது எல்லாத்தையுமே மனசில் வச்சு அதெல்லாம் பார்த்துட்டு தான் பாலவிநாயகம் ஃபோன் பண்ணியிருக்கான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ கஷ்டப்படுறதை பார்க்குறதுக்கு என்னால் முடியலை, பேசாமல் நீ என் கூடவே வந்துரு, நான் வந்து ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன், நீயும் உன் பிள்ளைகளும் குடும்பத்தோடு நீங்கள் வந்து இருங்க, நான் வரமாட்டேன், எனக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஆனால் அதையே வந்து சிக்கா வந்து ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்டு நம்மளுடைய மைனஸாக அவனுக்கு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு உன்னை ஏளனம் பண்ணுறதும், உன்னைய வந்து தேவையில்லாமல் கடுப்பு ஏற்றுறதும், உனக்குன்ற இருந்த ஒரு கெத்தை வந்து அவன் உதாசீனப்படுத்துகிறதும், ஏதோ உன்னைய இப்போ அவனுக்கு அவன் வந்து உனக்கு அடிமையாக இருந்த காலம் போய் இப்போ உன்னைய அவன் அடிமை மாதிரி நடத்துகிற காலம் வந்து வந்துருமோங்கிறது எனக்கு பயம் இருக்குது. என்னுடைய சப்போர்ட்டு இருக்கிறதுனால தான் என் பேரை சொல்லித்தான் இத்தனை நாளாக நீ வந்து அவனை பயமுறுத்திக்கிட்டு இருந்திருப்ப போல். இப்போ நானே உனக்கு சப்போர்ட் இல்லைங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒரே தான் உன்னைய வச்சு ஏளனமாக உன்னைய கேலிப்பொருளாக தினம் உன்னைய வந்து சித்திரவதை பண்ணுறது, உனக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது, உன்னைய தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். ஒரே விஷயம், நீ நேராக கிளம்பி சிறுலிப்புத்தூருக்கு வந்துரு. நம்ம எல்லாமே பிள்ளைகளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அங்கேயே ஹாஸ்டலை சேஞ்ச் பண்ணி மாற்றி ஒரு பால்கோவா கடையில் ஒன்று நான் வேலை பார்க்குறேன். இல்லையா பால்கோவா கடைக்கு வந்து எவ்வளோ அட்வான்ஸுங்கிறத அவனை கொடுக்க சொல்லிடு, வாடகை எவ்வளோங்கிறதையும் அவனை கொடுக்க சொல்லிடு, நீ என் கூடவே வந்து இருந்துரு. இது ஒரு ஐடியா. இன்னொரு ஐடியா, டாடா ஏஸ் ஒரு வண்டி, அதை வாங்கி என் பேரில் சொந்தமாக அவன் அக்கௌண்ட்லேருந்து வாங்கி கொடுக்க சொல்லு. அதுக்கு டீவை வந்து அவனையே கட்ட சொல்லு. கார் வந்து வேணாம், அந்த காரை வந்து வித்துற சொல்லிடுவோம். நீ இப்போ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களே, கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, வாய்தாவுக்கு, பிள்ளையார்பட்டிக்கு போகிறது, அப்புறம் கணக்கம்பட்டி போகிறது, இதுக்காக அந்த காரை வச்சுருக்கீங்களே, ஆடம்பர வாழ்க்கை இனிமேல் உனக்கு தேவையில்லை. பாலவிநாயகன் சொல்லியிருக்கேன் சூர்யா கிட்ட. சூர்யா என்கிட்ட சொன்ன தகவலை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர இதில் எந்த அளவுக்கு உண்மையோ எந்த அளவுக்கு பொய்யோ எனக்கு தெரியாது. என்னைய வந்து உருட்டுறேன்னு சொல்லி என் மேலே எதுவும் பழிய போட்டுறாதீங்க. அவன் சொன்னதை தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர இதில் வந்து எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறதோ இதுவோ எனக்கு தேவையில்லை. அவங்க எங்களுக்குள்ளே உள்ள டீலிங் இப்போ இப்படி பேசுனா இந்த டீல் முடியும், நான் உன்னைய வச்சு வாழ்கிறேன், பழைய மாதிரி நீ என் கூட வந்து நம்ம பொண்டாட்டி புருஷனாக வாழ்வோம், நம்ம குடும்பமாக இருப்போம். இந்த விஷயங்களெல்லாம் அவன் செஞ்சு கொடுத்தானா நம்ம ஒதுங்கிக்கிருவோங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். நான் வந்து இதைத்தான் உங்களுக்கு பாயிண்டில் சொல்ல வர்ற விஷயம் இதுதான். ஒன்று, பால்கோவா கடை ஸ்ரீவில்லிபுத்தூரில் வச்சு கொடுக்குறது. இல்லையா ஒரு டாடா ஏஸ் இந்த காரை விற்றுட்டு இந்த காரோடைய அட்வான்ஸ் தொகையில் அப்படியே போய் புது வண்டி டாடா ஏஸோ இல்லைன்னா தோஸ்து அப்படிங்கிற ஒரு வண்டி இருக்காமே அந்த வண்டி ஏதோ ஒரு லோடு வண்டி, அவனுக்கு டிரைவிங் தெரியும், ஏற்கனவே அவன் காரு டூ வீலரு எல்லாம் ஓட்டுறவன் தான், டிரைவராக இருந்தவன் தான், அதனால் டிரைவிங் தெரியும். அதனால் எனக்கு ஒரு சொந்தமாக ஒரு வண்டியை வாங்கி கொடுக்க சொல்லு. அந்த வண்டியை வச்சு நான் வந்து பக்கத்தில் அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில், சுரண்டை, பாம்பு கோயில் சந்தை சுற்று வட்டாரத்துக்கு லோடு போய் போக வர வச்சுக்கிட்டு அதில் வர்ற வருமானத்தில் நம்ம குடும்பத்தை நடத்துவோம். நீயும் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறல அதுலேயும் நம்ம பார்த்துக்கிறலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். இது ரெண்டுமே இல்லையா மூணாவது, என் ஊர்லேயே வா, சங்கரன் கோயிலுக்கே போவோம். எங்கள் அம்மாட்ட நான் பேசுகிறேன், அப்பா இறந்துட்டார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அம்மா கிட்ட நம்ம பேசுவோம். பேசி என் ஊர்லேயே சங்கரன் கோயில்லையே ஒரு ஹோட்டலோ ஒரு டீ கடையோ ஏதோ ஒன்று போட்டு கொடுக்க சொல்லு. அங்கே வச்சு ஒரு அட்வான்ஸை கொடுக்க சொல்லு. நீ உனக்கு வேலை தெரியும், நீ இட்லியை விற்கிறது, வேறு ஏதாவது வடை சுடுறது, இல்லை நான் வந்து எனக்கு டீ மாஸ்டர் வேலை தெரியும், அதனால் நான் டீ போடுற வேலை ஏதோ ஒன்று. சங்கரங்கோயிலில் ஹோட்டலு இல்லையா, தோஸ்து வண்டி டாடா ஏஸ் வண்டி இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பால்கோவா கடை லீஸுக்கு வர்ற கடை, இது மூணில் ஏதாவது ஒன்றை எனக்கு செஞ்சு கொடுக்க சொல்லு. வரும்போதே நீ ஞாயிற்றுக்கிழமை வரும்போதே சிக்காவையும் கூட்டிகிட்டே வா. சிக்காவும் வரட்டும், நீ வா, நானும் வர்றேன். எனக்கு அவனை பார்த்து பயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி சூர்யா கேட்டிருக்கா, நீ வந்து வர சொல்லுவ, வந்ததுக்கப்புறம் ஏதாவது ட்ரிங்க்ஸ் போட்டுட்டு தண்ணி அடிச்சிட்டு வந்து அவரை வந்து ஏதாவது பண்ணிடுவியோ, ஏதாவது தகராறு நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்குது அப்படின்றதுக்கு சத்தியமாக சொல்கிறேன், கோகுல் திலீப்பா மேலே ஆணையாக நான் குடிச்சிட்டுலாம் வரமாட்டேன், நார்மலாகவே வர்றேன். அவனும் வரட்டும், 3 பேர் உட்காந்து பேசுவோம், பத்திரம் ரெடி பண்ணுவோம். என்னைக்கு அவன் ஒன்று கடைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் அக்ரிமெண்ட்டு போட்டுட்டு பணத்தை கொடுக்குறானோ அன்னையோட அவனுக்கும் உனக்கும் உள்ள உறவை நீ முறிச்சுக்க. இல்லையா எனக்கு ஒரு டாடா ஏஸ் வண்டி புது வண்டியை வாங்கி கொடுத்து அந்த வண்டி சாவி என் கையில் ஒப்படைச்சிட்டு என்னைக்கு செய்கிறானோ அதோட நீ அவனுடைய கூட போகிறத பயணத்தை முடிச்சுக்க, அவனுக்கும் நம்மளுக்கு குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லையா சங்கரங்கோயிலில் ஒரு ஹோட்டலோ டீ கடையோ சொந்தமாக வைப்போம், அதுக்கு பணத்தை கொடுக்க சொல்லு, அவனுக்கும் உனக்கு உள்ள டீலிங்கை அதோட முடிச்சுக்கிடுவோம். இதுக்கு சம்மதமான்னு கேளு, அவனையும் கூட்டிகிட்டு வா. என்னைய அவன் தான் அவன் பேசினானா, கூட்டிகிட்டு வா, கையெழுத்தை போடுவோம். இதுக்கு அந்த இதுக்கு சம்மதம்னா இன்னையோட இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட இந்த பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ வந்து அவன்கிட்ட இருந்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறது, இவ்வளோ அவன் உன்னை கொடுமைப்படுத்துறது, உன்னை ஏளனமாக பார்க்குறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னானா. இதுக்கு வந்து என்னுடைய அபிப்பிராயம் என்ன, என்னுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்டால், என்னுடைய கருத்து மாத்திரம் இல்லை, இதை பற்றி நான் சுமிக்கிட்டையும் இப்போ காலையில் வந்தவொடனே பேசினேன். சுமி வந்து ரொம்ப ஆவேசப்பட்டாங்க, இது தேவையில்லாத வேலை உங்களுக்கு. அவன் உங்கள் கூட 5 வருஷம் இருந்தான்னா உங்களைத்தான் அவன் வந்து உங்கள் உழைப்பு, உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, உங்கள் உடம்புல உள்ள ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி இவ்வளவு நாளாக உங்களை பாடாக படுத்தியிருக்கா. அவளுக்கு நீங்கள் என்ன குறை வச்சிங்க? இது வரைக்கும் அவளுக்கு நகை வாங்கி நகைக்கு நகை, காருக்கு காரு, வீடுக்கு வீடு, ஏசிக்கு ஏசி எல்லாமே அவள் வந்து அனுபவிச்சிட்டான். அவனால் உங்களுக்கு நட்டம் இல்லை, எனக்கு தான் வாழ்க்கை தேவை. அதனால் இவங்க கேட்குற டீலிங் வந்து தேவையே கிடையாது. இதை போய் நம்ம யாருக்கிட்ட வேணாலும் பேசுவோம், வக்கீல்கிட்ட போய் கலந்து ஆலோசனை பண்ணுவோம், இல்லை யாராவது ஒருத்தவங்க பொது நபரை வச்சு கூட பேசுவோம், இல்லை அவங்க அம்மா இல்லை அவங்க புருஷனை பார்க்குறதுக்கு நான் கூட வரணும்னாலும் வர்றேன். இது என்ன நியாயம்? ஒன்று உன் பொண்டாட்டி கூட நீ வாழ்கிறதுக்கு நீ நஷ்ட ஈடு கேட்குற, எனக்கு மன நஷ்டம் இது கொடு, ஜீவானம்சம் கொடுன்னு சொல்லி நீ கேட்குற, இது தப்பு. பாலவிநாயகத்தை சொல்கிறா, இது தப்பு. ஒன்று நீ வச்சு வாழு, உன் பொண்டாட்டியை வந்து சிக்காவாக கூப்பிடலை, உன் பொண்டாட்டி தான் வாழ்க்கை சரியில்லை, எனக்கு வாழ்க்கை பாதை சரியில்லை, என் புருஷன் கொடுமைப்படுத்துகிறான்னு சொல்லி வந்ததுக்காக என் புருஷன் ஒன்றும் உன் பொண்டாட்டியை கஷ்டமும் படுத்தலை, நஷ்டமும் ஆகலை. வந்ததுக்கு மகாராணி மாதிரி தான் வச்சுருந்தார். இன்றைக்கி அவர் குடும்பம் வந்துருச்சுங்கிறதுக்காக அவர் எங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாரு. இதில் வந்து நீ வந்துக்கிட்டு வண்டியை வாங்கி கொடு, எனக்கு பால்கோவா கடை வச்சு கொடு, எனக்கு ஹோட்டல் வச்சு கொடு, எனக்கு டீ கடை வச்சு கொடுன்னு கேட்குறதெல்லாம் நியாயமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை என்னையும் கூப்பிட்டு போங்க, நானும் வர்றேன், 4 பேரும் போவோம். நம்ம நீங்கள் நான் சூர்யா 3 பேரும் போவோம். அங்கே பாலவிநாயகத்தை வர சொல்லுங்கள், பாலவிநாயகத்தையும் வச்சு பேசுவோம். இல்லை திலீபா கோகுல் எல்லாரையும் வர சொல்லுங்கள். நான் எங்கள் அப்பாவை வர சொல்லணும்னா கூட எங்கள் அப்பாவை வர சொல்கிறேன், நீங்கள் அவங்க அம்மாவை வர சொன்னாலும் அமிர்தம்மாவையும் வர சொல்லுங்கள். எல்லாம் ஒன்றா உட்காந்து கூட பேசுவோம். அவர் எங்கே வர சொல்கிறாரோ நம்ம போவோம். ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு முடிவு கட்டுங்க. ஆனால் பணம் கொடுக்கறதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையில். ஏன்னா நீங்கள் எல்லாம் செஞ்சிட்டீங்க, இன்னும் செஞ்சவன்ட்ட போய்கிட்டு இன்னும் அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு, இவ தான் ஏற்கனவே உங்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணா, எனக்கு 10 லட்ச ரூபா பணத்தை கொடு, இல்லைன்னா வீடு வாங்கி கொடு அப்படின்டா. இப்போ அவள் புருஷன் வந்துக்கிட்டு எனக்கு வண்டியை வாங்கி கொடு, எனக்கு கடையை வச்சு கொடுன்னு சொன்னால் இது எந்த ஊர்லேயுமே இல்லாத ஒரு வேலை, அராஜகம். அதாவது ஏதோ ஒரு இழிச்சா வாயம் கிடச்சிட்டாங்கிறதுக்காக அவனை வந்து ஏறி மேயக்கூடாது. நீங்கள் ஏதோ அப்ராணி, ஏதோ ஒரு சுகத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை அவளுக்கு அவள் மேலே உள்ள இறக்கத்துலேயோ பரிதாபத்திலேயோ அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணீங்க. ஆனால் அது இன்றைக்கி உங்களுக்கே வந்து வினையாக முடிஞ்சிருச்சு. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சேர்ந்து உங்களுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்கு நிபந்தனை வைக்கிறாங்க. இது நல்லதுக்கே கிடையாது. இது வந்து இதை நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட கொண்டு போவோம், இல்லை சட்ட ரீதியாக கூட நம்ம போய் சந்திப்போம். ஏன்னா இவ புருஷன் இவளை விட இவ புருஷன் ரொம்ப மோசமாக இருக்கான். இவளாவது வந்து வீடு வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். ஆனால் அவன் அதையும் தாண்டி இப்போ வண்டி வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு. இப்போ இவனாப்பில் இப்போ இந்த நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன், பாலவிநாயகத்துக்கு வந்து இந்த வண்டி வாங்கி கொடுத்துட்டா இவ வீடு வேணாம்னு விட்டுருவாளா?
வீடும் கேட்பான். அது நீ ஓம்பாடு, அவரை விட்டு பிரிஞ்சு நான் போகிறதுக்காக உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் அவர் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்காக அவர் வைக்கிற டிமாண்டு வண்டி, இல்லைன்னா பால்கோவா கடை, இல்லைன்னா வந்து ஹோட்டலு. அது அவருக்கு நீ கொடுக்க வேண்டியது தனி. எனக்கு செய்கிறேன்னு சொன்னீல, இது வீடு கட்டித்தரேன்னு சொன்னீல, அதை கொடு அப்படின்னு சொல்லி இவளும் கேட்பாள். இப்போ நான் போய் பேசினேன்னா, ஏன்னா அந்த டீலிங் ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது நம்ம பண்ணலாம். ஒன்று வீடு வாங்கி கொடுக்குறதுனா வீடு வாங்கி கொடுத்துருவோம். அதில் அவங்க சொந்தமாக குடித்தனம் நடத்திக்கிட்டு அவனுக்கு அவள் கடை வச்சு கொடுக்குறாளோ, இல்லை அந்த வீட்டின் பேரில் அடமானம் வாங்கி அதில் வந்து டீ கடையோ காரோ வண்டியோ வாங்கி கொடுத்து பால்கோவா கடையோ நடத்துகிறாளோ அது அவ விருப்பம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, பாலா சூர்யா சொல்லியிருக்கா, பாலா நீ கேட்குறத நீ கேளு, நான் கேட்குறத நான் தனியாக கேட்குறேன், ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக கேட்போம். ஆக மொத்தத்தில் அவன்கிட்ட இருந்து இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பிடுங்கிட்டு தான் விடணும். அவனை வந்து நடுத்தருவில் நிப்பாட்டணும். அவன் கடைசி வரைக்கும் என்னை தொட்டதுக்கு அவன் கெட்டான், அவன் குடும்பத்தோடு அவன் சேர்ந்தாலும் கடைசி வரைக்கும் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை பூரா எனக்கும் உனக்கும் கொடுத்தே அவன் ஓயணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுமியோடைய வாழ்க்கையை நினச்சா தான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. எதுக்குடா போய் இந்த ஆழம் தெரியாமல் இந்த புதருக்குள்ளே போய் காலை விட்டேன்னு சொல்லி இப்போ எனக்கு நினைக்கும் போது மனசு ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்குது. ஏதோ ஒரு தவறான வழியில் போன ஒரு பொண்ணை திருத்தி வாழ்க்கை கொடுக்குறேங்கிற பேரில் போய் என்னுடைய வாழ்க்கையும் தொலைச்சு என் மனைவி சுமியோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி என்னுடைய பேரங்கூடையும் போய் சந்தோஷமாக வாழ முடியாமல் அவன் கூட பேச முடியாமல் கொஞ்சம் முடியாமல் என்னுடைய வாழ்க்கையை பார்த்தா எனக்கே ஏதாவது பண்ணிக்கிறணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ எனக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு யதார்த்தமாக தான் போய் இவ புருஷன் கூட சேர்த்து வைக்கலாம்னு சொல்லி நான் போனேன். ஆனால் இன்றைக்கி நடக்கிறத பார்த்தா இவ ரெண்டு பேருமே நான் இல்லாத நேரத்தில் பிளான் பண்ணியிருக்காங்க. நீயும் கேட்குறத கேளு, நானும் வாங்குறத வாங்குறேன், மொத்தத்துக்கு இவனை நடுத்தருவில் நிப்பாட்டுவோங்கிற கதை இப்போ வந்துருச்சு. எனக்கு பார்க்க இப்போ அப்படி தான் தோணுது. இதில் இது எதில் போய் முடியும் தெரியல. இதனால் வந்து இப்போ என் மகன்கிட்டையும் நான் இதை பற்றி கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது. சரிடா ஏதாவது வீட்டை கூட ஒரு ஏதாவது ஒரு இது பண்ணி கூட ஒரு வட்டிக்கு மாதிரி கூட எனக்கு குர்றா, வீட்டின் பேரில் கூட பத்திரத்தை வச்சு கூட எனக்கு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி குர்றா, இவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு நான் மொத்தத்துக்கு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா அவன் ஏற்கனவே என்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டான், இந்த வீடை வந்து எங்கள் பேரில் எழுதி வச்சுட்டு நீங்கள் போயிட்டீங்க, இனிமேல் நீங்கள் எங்களை தேடி வரவும் வேணாம், உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி தான் என் மகன் சொன்னான். ஆனால் இப்போ என் பேரன் பிறந்ததுக்கப்புறம், என் மனைவி என் கூட பேச ஆரம்பித்ததுக்கப்புறம், என் பேரன் கூட கொஞ்சம் விளையாட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு என் குடும்பத்தோடு சேரணும், என் பேரனோட விளையாடணுங்கிற ஆசை வந்ததுனால நான் அவன்கிட்ட போய் கேட்க போகிறேன்.
ஏதாவது உன்னால் இந்த வகையில் செய்ய முடியுமான்னு கேட்பேன். அதுக்கு மேலே அவன் என்னை அடித்தாலும் நான் அடி வாங்கிட்டு தான் ஆகணும். இல்லை என்னை மானங்கட்டத்தனமாக கேள்வி கேட்பான். பார்த்தீங்களா, அப்போவே சொன்னோமே, இந்த அம்மா இந்த சூர்யா கூட சேராதீங்க, சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக போகும், உங்களை நடுத்தெருவில் நிப்பாட்டிடுவா அப்படின்னு சொல்லி சொன்னோமே, கேட்டிங்களா? நாங்களும் தலை தலையாக உங்களுக்கு அடித்தோமே, அதெல்லாம் விட்டுட்டு மீறி போனீங்க. இன்றைக்கி திருப்பி எங்ககிட்டே வந்து எல்லாத்தையும் எழுதியும் கொடுத்துட்டு எங்ககிட்டயே பிச்சைக்காரன் மாதிரி வந்து கையேந்தி நிற்கிறீங்களேன்னு சொல்லி என் மையன் நாக்க பிடுங்குற மாதிரி என்னை கேட்பான். அவன் என்னை திட்டுனாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை இந்த பிரச்சனையிலேருந்து நான் ரிலீவ் ஆகணும், அவ்வளவுதான். சூர்யாவும் சூர்யா புருஷன் செய்கிற இந்த சதி திட்டத்திலேருந்து நான் மீளணும். இல்லையா சட்டப்படி எப்படி நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறதுக்கு யாராவது ஐடியா கொடுங்க. இல்லையா அண்ணே இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, அவளுக்கு 10 காசு கொடுக்க வேண்டியது இல்லைண்ணே, அவள் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்துருவோம்ண்ணே. என்னண்ணே இப்போ இவன் மாத்திரம் பிளாக்மெயில் பண்ணால் இப்போ அவள் புருஷனும் சேர்த்து பிளாக்மெயில் பண்ணுறானா, இதை நீங்கள் சும்மா விடக்கூடாதுண்ணே, நீங்கள் நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கண்ணே, என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துருவோம்ண்ணே. மிஞ்சி மிஞ்சி போனால் அவள் என்ன செய்வா, தூக்கு போடுற மாதிரி நடிப்பா, இல்லை எதையாவது ஜூஸு இது மிக்சியில் போட்டு கண்ணாடி கிளாஸ் அரைச்சி குடிக்கிறேன்னு சொல்லி ஏதாவது உங்களை போட்டு உருட்டுவா. ஆனால் அவள் செய்ய மாட்டானே. அதாவது சொல்கிறவ செய்ய மாட்டா, அதை செய்கிறவ சொல்ல மாட்டா, சொல்லாமல் தான் செய்வா. இவ வந்து சொல்லி சொல்லி உங்களை பிளாக்மெயில் பண்ணுறா. இதுக்கு நீங்கள் பயந்துக்கிட்டு தினம் தினம் நரக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நான்லாம் உண்மையை சொல்லவா, நான் இவன் இந்த பாலாவை போய் சந்திக்க போகிறேன்ட்டு என்னைக்கு போனாலோ, கணக்கம்பட்டி என்னைக்கு போயிட்டு இங்கே வந்தாலோ, அதுலேருந்து எனக்கு தூக்கம் இல்லை தெரியுமா, நிம்மதி இல்லை. இந்த பாலா பிரச்சனைங்கிற பிரச்சனையை கையில் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு தூக்கம், நிம்மதி, மன அமைதி எல்லாமே போயிருச்சு. ஒன்று அவன் கூட போய் சேர்ந்து வாழு, இல்லையா என்னை என் குடும்பத்தோடு வாழ விடு. இதுக்கும் போக மாட்டேங்கிற, அதுக்கும் போக மாட்டேங்கிற. ஒரு நாள் என்ன சொல்கிற, பாலாவை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வர்றேன், நீயும் உன் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டு வா, ரெண்டு பேரும் ஒட்டுக்க வாழ்வோம், நம்ம ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் பண்ணி வாழ்வோம்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிற. இன்னொரு பக்கம் நான் பாலா கூடவே போய் வாழ்கிறேன், பாலா வந்து என்னை சேர்த்துக்கிறேன்ட்டேன், திருப்பி வந்து இந்த 5 வருஷ வாழ்க்கையை அழிச்சிருவோம், அழிச்சிட்டு முதர்ந்து நான் பழைய மாதிரி போய் பாலா கூடயே இருக்கிறேன், அவன் கேட்குறத நீ செஞ்சிரு, செஞ்சுட்டு இதோட நீ ஒதுங்கிக்கேன்னு சொல்லி இன்னொரு பக்கம் இப்படியும் பேசுகிறா. இவளுக்கு இப்போ மைண்டு வந்து ஒரு நிலையில் இல்லை, ஆளாளுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க போல். சில பேர் என்ன சொல்கிறாங்க, சிக்கா நான் விட்றாத, அவன் இழிச்சாவாய, இவனை மாதிரி ஒரு ஆள் உனக்கு வந்து கிடைக்காது, நாளைக்கு நீ பாலா கூட போய் திருப்பி பாலா வந்து குடிச்சிட்டு ஏதாவது ஒரு தகராறு பண்ணி திருப்பி நீ சிக்கானே கூட வந்தேன்னா உன்னை அவர் ஏற்றுக்கிற மாட்டார், அதனால் எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி செய்ய சூர்யான்னு சொல்லி ஒரு பக்கம் ஐடியா கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் சில பேர் என்ன ஐடியா கொடுக்குறாங்க, இவன் சுமி சுமின்னு சொல்லி போக ஆரம்பிச்சிட்டான், சுமி கிறுக்கு பிடிச்சிருச்சு இவனுக்கு, இவன் குடும்பங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், பேரன் குழந்தைங்க குடும்பங்கிற இதுக்கு போயிட்டான், இனிமேல் உனக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்டேன், இதுதான் நடக்க போகுது, அதனால் இருக்கிற வரைக்கும் அவன்கிட்ட உள்ளதை பூரா பிடுங்கிட்டு அவனை அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவளுக்கு இன்னொரு மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. அதனால் அவள் ஒரு மைண்ட் தாட்டில் இல்லை.
குழம்புறான். சிக்கா கூட இருப்போமா, பாலா கிட்ட போயிடுவோமா? பாலா கிட்ட போய் அவன் குடிச்சிட்டு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணால் திருப்பி வந்தால் சிக்கா ஏற்றுக்குருவானா ஏற்றுக்கிற மாட்டானா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் அவகிட்ட இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன் நான், பாலா கிட்ட போய் ஒரு நாள் அங்கே இருந்துட்டு மறுநாளே நீ வந்து சிக்கா எனக்கு அங்கே வாழ பிடிக்கல, அவன் இன்றைக்கே குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறான், துன்புறுத்துறான், தகராறு பண்ணுறான், எனக்கு நீ தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நீ என்னை தேடி வந்தால் உனக்கு வாழ்க்கை கொடுக்குற இடத்துல நான் இருக்க மாட்டேன். உன்னைய தாண்டி வெகு தூரம் நான் போயிடுவேன். என் குடும்பத்தோடு போய் செட்டில்மெண்ட் ஆயிடுவேன். அதுக்கு தான் முதல்லயே சொல்கிறேன், எழுத்துப்பூர்வமாக எழுதிட்டு தான் உன்னை விட்டே நான் விலகுவேன். நீ போயிட்டு ஒரு நாள் கூட வேணாம், ஒரு மணி நேரம் அவன் கூட நீ இருந்துட்டு வந்தால் கூட எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நீ ஒரு மூணாவது மனுஷி தான், நான் உனக்கு மூணாவது நபர் தான். ஏன்னா உன் விஷயத்தை என்னங்கிறத ஒரு 4 நாளைக்கு முன்னாலேயே நான் கணிச்சிட்டேன். திலீப்பாவை பற்றி பானிபூரி திங்கிறேன், எனக்கு 2 கொடுக்கலன்னு சொன்ன உடனேயே நீ வந்து உன் குடும்பம் உன் மகன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எடுத்தெறிஞ்சு உதாசீனப்படுத்தி போனவ தான் நீ. அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், உன் குடும்பம் உன் ரத்தம் உன் புருஷன்னா நீ ஒரு தனி பாசம் வைப்ப. அதே நேரம் பணம் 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 அது ஒன்று தான் உனக்கு குறிக்கோள். நான் மாத்திரம் பணம் கொடுக்காம உனக்கு இந்த மாதம் யூடியூப் வருமானத்தில் நிப்பாட்டினேன்னா அதுக்கப்புறம் உன்னுடைய சுயரூபம் என்னங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, மக்களே சொல்லுவாங்க, என் தங்கச்சிகளே சொல்லுங்க. அதைத்தான் அதுக்கு அப்போ இருந்து சொல்லிக்கிட்டு இருக்குதுங்க. அண்ணே, ஒரு மாதம் யூடியூப் வருமானத்தை சூர்யாவுக்கு கொடுக்காம நிப்பாட்டிட்டு சுமியத்தைக்கு கொடுத்து பாருங்க, சூர்யாவுடைய உண்மையான சுயரூபம் வெளிச்சத்துக்கு வரும். அவள் ஒரு விஷப்பாம்புங்கிறத அப்போ நீங்கள் வந்து உணர்வீங்க. அவள் பாசத்துக்கு பதிலாக நஞ்சை கக்குவாங்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இதை தான் இந்த மாதமும் நான் பண்ண போகிறேன். வரப்போகிற யூடியூப் வருமானத்தை சூர்யாவுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க எங்கள் அம்மா வீடை ஸ்டுடியோவாக மாற்ற போகிறேன். எங்கள் அம்மா வீட்டில் ஏசி ஃபிட் பண்ண போகிறேன். எங்கள் அம்மா வீடு தான் இனிமேல் எனக்கு வந்து எல்லாமே. ஏன்னா ஆத்திர அவசரம்னா எனக்கு இங்கே படுத்தா தூக்கம் வரலன்னா ஏசி இல்லை, ரெண்டாவது வெக்க, இந்த ஃபேனை போட்டால் வேறு ஸ்பீடாக ஓடும். இதெல்லாம் காரணம் காட்டி தான் எனக்கு இருக்கிறதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னும் என்ன பண்ண போகிறேன், பழைய டிவி இருந்தால் மேலே கிடக்கு ஒரு டிவி, அதை போய் ஒன்று விற்றுருவேன். விற்றுட்டு புதுசாக ஒரு எல்சிடி டிவி இந்த பக்கம் வாங்கி மாட்ட போகிறேன். நல்ல ஃபேன், சைலண்ட் ஃபேன் ஒன்று வாங்கி மேலே போட போகிறேன். ஏசி ஒன்று ஃபிட் பண்ண போகிறேன். போட்டுட்டு இந்த ரூம் அப்படியே டார்க் ரூம் மாதிரி மாற்றி பின்னால் யூடியூப்ஸ் 2 சில்வர் பட்டன் வாங்கினதை கோர்த்து விட்டு அழகாக ஒரு மைக்கு, நல்ல மைக்கு, பட்டன் மைக்கு, ஏன் இந்த இதையே பிடிச்சிக்கிட்டே தெரியணும், இதை கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு பட்டன் மைக்கு ஒன்று வாங்கி ஃபிட் பண்ண போகிறேன். எய்த்தாப்பில் ஒரு லைட்டு, நல்ல பவர்ஃபுல் லைட்டு, நல்லா பிரைட்டாக போட்டு நல்ல ஒரு ஸ்டாண்டு, எதுக்கு இந்த ஸ்டூலில் போட்டு துணி வச்சு வேணாம், நல்ல ஒரு ஸ்டாண்டு, லைட்டு, ஃபேனு, ஏசி எல்லாம் போட்டு இந்த மாத வருமானத்தில், யூடியூப் வருமானத்தில் எங்கள் அம்மா வீட்டை நான் ரெடி பண்ண போகிறேன். பெயிண்ட் அடிக்க போகிறேன், எல்லாம் செய்ய போகிறேன். இனிமேல் சூர்யாவோட சுயரூபம் என்னங்கிறத நம்ம பார்த்துக்கிறலாம். சரியா? நான் இன்றைக்கி சாயங்காலம் சொல்கிறேன் 6 மணி லைவில் பாலவிநாயகத்துக்கு பால்கோவா கடை வச்சு கொடுப்போமா வேணாமா, இல்லை டாடா எஸ்ஸை தோஸ்து வண்டியை வாங்கி கொடுப்போமா வேணாமா, சங்கரன் கோயிலில் ஒரு ஹோட்டலை திறந்து வைப்போமா, இல்லை டீ கடை ஓப்பன் பண்ணி கொடுப்போமா வேணாமாங்கிறத சாயங்காலம் முடிவு பண்ணுவோம். ஏன்னா எனக்கு டைம் வேணும்.
நீங்கள் கமெண்டில் போடுறத வச்சு தான் நான் என்னதுங்கிறத முடிவே எடுக்கணும். நீங்கள் இப்போ கமெண்டில் சொல்லுங்கள், இந்த டீலிங்க்கு நான் ஒத்துக்கிறலாமா இல்லை வேணாமா, சட்டப்படி போனால் அதுக்கு அனுமதி உண்டா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கருத்தை வச்சு தான் நான் சாயங்காலத்துக்குள்ளே ஒரு முடிவு எடுத்து அவகிட்ட சொல்லணும். ஏன்னா நாள் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வியாழன், வெள்ளி, சனி 2 நாள் தான் இருக்குது. 2 நாளுக்குள்ளே என்னோடய முடிவை நான் சனிக்கிழமை நைட்டே சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்னங்கிறத நம்ம பார்த்துக்குருவோம். தயவுசெய்து இது என்னுடைய வாழ்க்கை விஷயம், விளையாண்டுறாதீங்க, கேலிக்குரிய கமெண்ட்டை போட்டுறாதீங்க. சீரியஸாக நான் பேசுகிறேன், அதனால் சீரியஸான கமெண்ட்டு போடுங்க, கருத்தான கமெண்ட்டை போடுங்க. தேவையில்லாமல் வந்துக்கிட்டு காரி துப்பு ஒரு சங்கம் வாங்க, அதால் அடிங்க இதால் அடிங்க, இதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி ஒரு நாள் என் வாழ்க்கையோடைய முடிவை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். கருத்தான கமெண்ட்டை போடுங்க என் தங்கச்சிகளே, என் மாப்பிள்ளைகளே. சரியா? நன்றி, வணக்கம்.